இந்த- இந்த மாதிரி இவன் சொல்றான், அம்மா நீ தம்பியே என்னட்ட தந்துட்டு நீ வேலைக்கு போண்டா, இவன் பாப்பானா பேசாம செத்துடலாமோடு கூட இருந்தது. அப்ப கூட என்ன மகன் தான் சொன்னான், ஏமா அழுகுறீங்க?
ஏன் போகல நீங்கள் ஸ்கூல்?
காசு இல்லாதான் போல.
கடைசியாக நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த கிட்னிய விக்கிறதுக்கு கூட நான் ஆக்கள்கிட்ட கேட்டு பார்த்துட்டு அக்கா.
ஆனால் இந்த காசு நான் இப்படியே இருக்கும். இந்த காசு எனக்கு தேவையில்லை. இந்த காசு அங்கே அவன் நொந்துட்டாங்க. அந்த இடத்துலயே அம்மா விட்டுட்டு போயிடுவாவோ அப்படித்தானே கிளிநொச்சியில் கொண்டு விட்டுட்டு வந்தேன் நான்.
அங்க வந்து இருக்கிறது ஓகே. எனக்கு நான் தான் சொன்னேன், திருப்பி திருப்பி சொல்றேனே, அது காணி என்ட இல்லை, காணி எனக்கும் தேவையில்லை, அது நான் யாருக்காவது கொடுத்தே ஆகணும்.
ஆ வேணாம்னு சொல்லி அழுகிறீங்க.
இது வேற
நான் என்னென்னாலும் இருந்து
பாவம், ஏன்னா உங்களோட ஆறுதல் மட்டும்தான் அவங்களுக்கு.
ம்
அக்கா சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு தான் வருத்தம்.
ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன். என்னண்டா இப்போ உங்களோட வேலை திட்டம் வந்து தொடங்கி அது பெரிய ஒரு வேலை திட்டம் முடிக்கணும், ரெண்டு நாட்கள் எடுக்கும், கொஞ்சம் அங்கால போகணும் இல்ல.
ஆ ஓ
ம் அதுக்குள்ள உங்களை பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு இருந்தீங்க.
ம்
இப்போ வீடியோ எடுத்துகிட்டு போன அப்புறம் தான் காலும் இப்படி பிரச்சனை ஆயிட்டு.
ம்
அப்போ நிறைய வீடியோக்கள் வந்து செய்ய வேண்டிய காணொலிகள் இருக்குது. முதல்ல அதை செய்து முடிப்போம். புது காணொலி எடுக்கிறனோ இல்லையோ அதான் அது வந்து அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனால் அந்த வீடியோ முதல்ல எடுத்தவங்களை வந்து அப்படியே விட்டுட்டு போக இல்லாதானே. முதல்ல அவங்களுக்குன்னு வந்த காசுகளை நாங்கள் ஓரளவு கொடுத்து முடிச்சிட்டாலும் ஓரளவு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகலாம் போல தெரியுது எனக்கு. இப்போ அதனால தான் இன்றைக்கு உங்களை எப்படியா சந்திக்கணும். ஏன்னா நீங்கள் மூணு பிள்ளைகளையும் வச்சு கொண்டு சாப்பாடும் இல்லை அப்படின்னு கொண்டு இருந்தீங்க. பண்டைய தந்துட்டு போன காசு என்ன செய்வீங்க?
அவருக்கு மகனோட டீச்சருக்கு அனுப்பி விட சொல்லி சொன்னவர். அந்த காசை அவர் வேண்டிட்டார். வேண்டிட்டு எனக்கு அவ அந்த அக்கா தானே தந்துட்டு போனவங்க எங்களுக்குன்னு. பிறகு டீச்சருக்கு சேர்க்க சொல்லி பத்து கிளாஸுக்கு ஆயிரம் ரூபா. பிறகு அந்த காசை கட்டி சேர்த்து நான். பிறகு அவர் புக்ஸ் வேண்டி தர சொன்னவர், பயிற்சி புத்தகம். அந்த பயிற்சி புத்தகம் வேண்டி கொடுத்தேன்.
ஆ
பிறகு வீட்டுக்கு சாமான் வேண்டினேன்.
இப்போ டியூஷன் போய் கொண்டா இருக்கிறார்?
ஓ போய் இன்றைக்கு விடிய வெள்ளனை போயிட்டு தான் வந்தவங்க.
ஆ எங்கே டியூஷனுக்கு போகிற?
இந்த இதில் சந்தி வீடு ஸ்கூலுக்கு அனுப்புறையில தானே, பிறகு எழுத்துக்கள் எல்லாம் மறந்துடும்.
ஆ
அப்போ அதனால் டியூஷனுக்கு விடுறேன்.
போடுறீங்களா? இப்போ என்னண்டா அக்கா, இப்போ அன்றைக்கு நாங்கள் இப்போ அதோட இப்போ உங்களுக்கு இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லி ஃபோன் பண்ணீங்க, வீட்டு பிரச்சனை. அது என்ன கட்டத்தில் நிற்கிது?
அவையல் அவா சேர்ச்சி நடத்துகிறவா அதில். அப்போ அவையலுக்குள்ளே அவங்களோட அம்மாட வீடு அப்படின்னு சொல்லி அவையலுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை. எங்களை எழும்ப சொல்லிட்டேன். எழும்பி நாங்கள் வீடு வாடகைக்கு தான் ரெண்டு நாளாக தேடினேன். தேடியும் அவையில் ஒரு லட்சம் ரூபா கிட்ட அட்வான்ஸ் கேட்குறீங்க. ஒரு லட்சம் ரூபா அட்வான்ஸ், எட்டாயிரம் ரூபா வாடகை, தண்ணி இல்லை அந்த வீடுகளுக்கு.
ஆனால் இப்போ இதுக்குள்ளே என்னது ஒரு லட்சம் அட்வான்ஸு மட்டும் ரூபா ஆகுமெண்டு?
அப்போ அப்படி தானே அவர் கேட்குறீங்க. நான் எனக்கு இதுக்குள்ளே பெருசாக ஆக்கல தெரியாது. அப்போ ஒரு அண்ணா மூலியமாக தான் நாங்கள் கதைச்சி தேடி பார்த்தோம். நாங்கள் அதுக்குள்ளே இவ்வளவு தான் கேட்குறீங்கன்னா, சும்மா வீடுகள் இருக்குது, அந்த வீடுகளை சும்மா அட்வான்ஸ் இல்லாமல் தரண்டாலும் அதுக்கும் ஒரு அட்வான்ஸ் கேட்குறீங்க.
அது என்ன சொல்லுங்க, நீங்கள் மாதம் மாதம் கட்டுவீங்களோ கட்ட மாட்டீங்களோன்ற பயத்தில் தான் அவங்க ஃபஸ்ட்டாக ஒரு இது கேட்குறாங்க.
ஓ ம்
ஆனால் ஆனால் அது கூட தானே, என்ன இதுக்குள்ளே எட்டாயிரம் ரூபான்றது கூட தானே.
கூட. ஓ இல்லை, அந்த சின்ன துண்டு இடத்துக்கே மூவாயிரம் ரூபா.
டவுனுக்குள்ளேயே ஒரு பதினாயிரம் ரூபா இருபதாயிரம். ஆ சரி, நீங்கள் இருக்கிறதுக்கே மூவாயிரம் ரூபாவே.
ஆனா இப்ப அதை எப்ப எழும்போணுமா?
அது நாங்கள் இவர்கிட்ட சொல்ல இவர் சொன்னார் உடனே வீடு பார்த்து எலும்பேறாது தானே, இப்போ எங்களுக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நாங்களும் காசு கொடுத்து தானே இருக்கிறோம், அப்போ கொஞ்சம் டைம் தாங்கன்னு சொல்லி சொன்னவர்.
இப்ப அவர் என்ன முடிவுல இருக்கிறாரா?
அவர் இங்கே வந்து ஏதாவது ஒரு வேலை இருந்தால் செய்கிறேன்னு சொல்லி வேலைக்கும் கதைச்சினாங்க. ஆயிரத்தி நானூறுரூவா சம்பளத்துக்கு தான் கூப்பிடுறீங்க. அப்போ நீங்கள் அங்கே காணி தந்து கொட்டில் போட்டுருக்க சொன்னீங்க தானே. அப்போ அதை நான் அவர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் காசுகள் ஏதாவது வேலை செஞ்சு சேர்த்தா சரி, அந்த அதுகளில் ஒரு கடைகளை போட்டு கொண்டு இருக்கலாம் தானே அப்படின்னு, மரக்கறி கருவாடு வியாபாரம் செய்யலாம் ஓம்னு சொல்லி ஓம் பட்டவர் அங்கே வந்து ஓ
உடன்பட்டவர் அங்க வந்து இப்ப அங்க வந்து இருந்துட்டு திடீர்னு தனியா விட்டுட்டு போயிட மாட்டாராமே.
ஏ அப்போ அப்படி மாட்டேன்.
ஆனா அது நல்ல இடம், நான் இல்லைன்னு சொல்லல, அது உண்மையா உங்களுக்கு சேஃப்டி. இப்ப அது அடுத்தது பிள்ளைங்க ஸ்கூல் அளவில் தானே இப்ப நாங்க மெயினா பார்த்து முடிக்கணும்.
ம்
என்னத்துக்காக இந்த ஹெல்பிங் வீடியோ தொடர்ச்சியாண்டா இந்த அக்காண்ட நிலைமையை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ அவங்க வந்து பிள்ளைகளையும் ஸ்கூலுக்கு சேர்க்க இல்லாம இருந்த இப்ப நாங்க வேணுமெண்டா பழைய ஸ்கூல்லே போய் ஒரு சே கதைச்சு பார்ப்போமா?
பழைய ஸ்கூல்னா அது இங்கே தான், திருஞான சம்பந்தர் ஸ்கூல்.
எந்த அந்த ஸ்கூலு பேர் என்ன? பூந்தோட்டம் திருஞான சம்பந்தரா? இல்ல
இது திருஞான சம்பந்தர் வீட்டு திட்டத்துக்குள்ளே இருக்குது. அங்கே இருந்தால் நாங்கள் இருக்கிறது
அதுக்குள்ள ஒரு வீடும் வாடகைக்கு இல்லையா?
அதுக்குள்ளே அவன் வாடகை இருக்குது, அட்வான்ஸ் தான் கேட்குறீங்க.
ஆனா என்ன சொல்லுங்க, இப்ப தம்பிண்ட ஸ்கூலுக்கு ஏதாவது ஒரு நாங்க வழி செய்யத்தானே வேணும். வேணுமென்னா அந்த ஸ்கூல்ல போய் பிரின்சிபலோட ஒரு கதைச்சு இப்படித்தான் நடந்துட்டு எங்களுக்கு கஷ்டம் ஒன்றும் செய்ய இயலாது, நாங்க ஹாஸ்டல் எங்கேயாவது போடுறதுக்கு தான் இவ்வளோ ட்ரை பண்ணாங்க. அவனோட ஸ்கூல்
டிபார்ட்மெண்ட்டில் வந்து நான் கிளிநொச்சி இந்த இந்த வடமாகாணத்தில் இல்லாமல் கிளிநொச்சியில் கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லித்தானே நான் எழுதி கொடுத்து வேணுனேன். அப்போ அவர் வந்து பிறகு எங்களோட மன்னிப்பு கேட்டு எதுவும் செய்யலாம், பிறகு நாங்கள் நிரந்தரமாக இருந்து அவனை நிரந்தரமாக அதே ஸ்கூலில் படிப்பிக்கணும். அப்போ அதுதான் பிரச்சனை. இனி அங்கே இருந்து பிறகு ஒரு நாளைக்கு அந்த தவணை முடிஞ்ச உடனே இன்னொரு வீடு மாற சொல்லுவீங்க. இப்படியே மாறி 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 போய்க்கொண்டே இருக்கு. ம்
இப்போ உங்களுக்கு வீடு பார்க்கறதுன்றதையும் தாண்டி அவங்களுக்கு ஸ்கூல் பார்த்துட்டு தானே மிச்சத்தை நாங்க எதென்றாலும் செய்யணும். ஆனா இப்ப நீங்க இந்த இருக்கிற வீட்டை கொஞ்சம் கதையுங்க. இப்போ ஒரு மாதமாவது த தவணை தர தானே வேணும். அவசரமா எழும்புங்கன்னு சொல்லி எங்கேயும் போகல பிள்ளைகள் மூணு பேரையும் வச்சுக்கொண்டு.
ம் ஓ
அவங்களுக்கு இந்த மாத வாடகை நீங்க கொடுத்துட்டீங்களா? இந்த மாதம் இந்த மாதம் என்றாலும் இன்றைக்கு எத்தனை அந்த பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் இருக்கு.
ம் கொடுத்துட்டேன். அவள் கேட்டவா கொடுத்துட்டேன்.
பாப்போம் அந்த காணிக்கை பக்கத்துல ஸ்கூல்களில் இருக்கா நாங்கள் விசாரிச்சு பார்ப்போம்.
ம்
தம்பி அதுல ஸ்கூல் சேர்க்கறதுக்கு அவங்க உடன்பட்டாங்க ஓமன்னு சொன்னா அந்த வீட்டு வேலையை தொடங்குவோம். வீட்டு வேலைன்னா என்ன, சும்மா ஆரம்பத்துல ஒரு சின்ன கொட்டிலையாவது போடலாம் தானே, அதுக்குள்ளன்ற மாதிரி போட்டுட்டு இருக்கிற அளவுக்கு தொடங்குவோம்.
ஓ
இல்லாட்டிக்கு ஒன்றும் செய்யலை. என் அதில் கொட்டில போட்டுட்டு தம்பியை ஸ்கூல் சேர்க்க மாட்டான்டா அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, கடைசியாக அவங்களும் படிப்பும் இல்லாம போகும்.
ம் ஓ
அப்படி இல்லை எங்கேயாவது ஹாஸ்டலில் விடலாம் வேண்டாலும் அவங்க சின்ன ஆக்களா இல்லை இருக்கணும் ரெண்டு பேரும்.
வேணாம்னு சொல்லி அழுகிறேன் நான். என்னன்னாலும் இருந்து வந்து.
பாவம். ஏண்டா உங்களோட ஆறுதல் மட்டும்தான் அவங்களுக்கு, வேற யாரும் இல்லை தானே.
ம்.
தனியாக கொண்டே விட்டுட்டு தங்களோட வேலையில தாங்க செய்யுங்க, உண்மையா பாவம் அது.
அதுதான். எங்கே போனாலும் பின்னுக்கே வந்துடுறீங்க. ஏன்னா அங்கே அவன் நொந்துட்டாங்க, அந்த இடத்துலயே அம்மா விட்டுட்டு போயிடுவாவோ அப்படித்தானே கிளிநொச்சியில் கொண்டு விட்டுட்டு வந்தேன் நான் படிக்கட்டுன்னு. இப்போ பயந்துட்டேன் ரெண்டு பேரும் எங்கே போனாலும் பின்னுக்கே வந்துடுவீங்க.
நீங்க விட்டுட்டு போயிடுவீங்கன்ட்டு கிளிநொச்சியில விட்டுட்டா வந்தீங்க வரையும்
ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருந்தவங்க.
பார்த்து கொண்டிருக்கிறேன். தங்கச்சி சின்னவராரோட இப்ப நித்திரையாள்
இந்த தொட்டிலில் கிடக்குறேன். ம்.
வந்துட்டி பார்க்குறேன். இந்த இப்போ வீடு உங்களை கொண்டே இருத்துறதுக்கு போது அதுக்குரிய ஒரு தீர்வை பார்த்துட்டு தான் இருத்தணும். இப்போ நான் இங்கே வவுனியாக்களையும் அப்படி இருந்து வீட்டுக்கு நிறைய பேர்ட்ட கதைச்சேன் நான். ஏண்டா அவன் தம்பிக்காக கதைச்சேன் நான்.
ம்.
இங்கே இந்த தம்பி ஸ்கூல் இங்கே சேர்த்தா ஈஸியாக இருக்கும். சரி அந்த காணி உங்களுக்கு தான் தரது, அந்த காணியை நான் மாற்றம் இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ஆ.
ஆனால் இப்போ ஆரம்பத்தில் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இப்போ உடனே கட்டி இப்போ எப்படியும் கொட்டில் கட்டுறதுக்குண்டாலே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும்.
ம்.
இப்போ அப்படியான ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் இருக்குல்ல.
ம்.
அப்போ அந்த காணிக்கு ஒரு வழி ஏதாவது செய்தால் தானே. இந்த இப்போ காணி என்று தாண்டதை விட இப்போ அவனை ஸ்கூல் சேர்க்கணும்.
அதுதான்.
நீங்கள் இப்படி வச்சிட்டு இருக்கல, அது ஸ்கூல் சேர்க்காம இப்போ எத்தனையாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு அப்படி இல்லாட்டிக்கு இப்போ உங்களோட கணவர் ஓம் அவர் வந்து உங்களோட இருக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி என்று அவர் முடிவெடுத்து வச்சிருக்காருன்னா இப்போ அவர் வந்து அதுக்குள்ள கொட்டில ஏதோ போடுறதுக்குரிய வேலை திட்டத்தை தொடங்குவாருன்னு சொன்னா அப்படின்னா அங்கே வந்து இருப்பான்.
மூன்றா.
அங்கே வந்து இருக்கிறது ஓகே. எனக்கு நான் தான் சொன்னேன், திருப்பி திருப்பி சொல்றேனே, அது காணி என்ற இல்லை, காணி எனக்கும் தேவையில்லை, அது நான் யாருக்காவது கொடுத்தே ஆகணும்.
ம்.
என் பேர்ல இருந்தாலும் நான் யாருக்காவது கொடுத்தே ஆகணும். அதை கொடுக்குறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இவருக்குரிய ஸ்கூல் வேலை பார்க்கறதுக்கு ஒரு நாள் நீங்க வரணும்.
ஓ.
நீங்க இல்ல இப்ப நீங்க தான் வரணும், அவர் வந்து பிரியோசனம் இல்லை.
ம்.
அப்ப நீங்க இந்த மூணு பிள்ளைகளையும் வச்சு கொண்டு மூணு பிள்ளைகளையும் இழுத்து பஸ்ல கொண்டு வந்து அதெல்லாம் சாத்தியப்படாதுல்ல. அப்ப அதுதான் கேட்கிறேன், அதுக்கு ஏதாவது நீங்க தான் ஒரு முடிவு யோசிச்சுட்டு சொல்லணும்.
இல்லை, அதுக்குன்னா நாங்கள் அங்கே வந்து ஸ்கூல் அதுக்கு பக்கத்தில் அந்த காணிக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் கேட்டு பார்ப்போம்.
அப்படிதான் கேட்டு பார்க்கணும். நீங்க வந்து அப்படின்னா அதுக்கு கணவர் அங்கிருந்து இங்க வரணும்.
ஆ.
வந்து பிள்ளைகளோட யாராவது நின்று இப்ப இப்ப நீங்க இதுல வீடியோ எடுக்கிறதுக்கு பரவாயில்ல, ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிள்ளை தொட்டில இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி நீங்க அங்க வாரத்துக்கு இங்கேருந்து வாரத்துக்கு மூன்று ஹவர்னு வையுங்க. அதுக்கு பிறகு அதுல வந்து அதுல ஸ்கூல் டைம் கதைச்சு
அவர் உங்கள்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வார வர சொல்கிற டைம் வாரேன்னு சொல்லி சொன்னாங்க.
அவர் ஒருக்கா எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணாடி என் நம்பரை கொடுத்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாடியும் பரவாயில்ல, நீங்க ஒருக்கா ஃபோன் பண்ணி கதை கேட்க எனக்கு கான்ஃபரன்ஸ்ல போட்டாலாவது நான் கதை பண்ண அவரோட அவர் என்ன செய்ய போறேன்ற அவரோட முடிவை கேட்டுட்டு தான் எதா இருந்தாலும் செய்யலாம்.
ஆ. ஆ. இல்லை, நான் பிறகு சொன்னேன் இப்படி அங்கேயும் இங்கேயும் திரிய இயலாது. இப்போ நான் பிள்ளைகளை வச்சிருக்கிறேன்னு உதவிக்கு யாரும் வேணுமே, சும்மா தனியாக இருக்கிறவனுக்கு ப பல கதைகள் வரும். அப்போ நான் சொன்னேன் இப்படி அந்த இடத்துல இருக்குது தானே, கொட்டியில் போட்டுட்டு அதில் ஏதாவது ஒரு தொழிலை செஞ்சால் அது எங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும் தானே, அங்கே எங்கேண்டு போக தேவையில்லை அப்படின்ட்டு சொல்லி சொல்லி பிறகு பேசத்தான் அவர் உடன்பட்டவர். நான் அங்கே வந்து இருக்கிறேன், ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர்.
என்னண்டா இப்போ நீங்கள் லீவிங் சர்டிஃபிகேட் எடுக்க போன முறையான மார்க்ஸ் எல்லாம் எழுதி தந்தவங்களா?
இல்லை.
அப்போ எழுதி தராமல் என்னத்தை வச்சு நாங்கள் கதைக்கிறது? தம்பின்ற பேப்பர் மார்க்ஸ் ஒன்றுமே இல்லையா?
அப்படின்னா இங்கே போய் எடுக்கலாம், பக்கத்தில் தான் ஸ்கூல் இருக்கு. ஸ்கூல் இருக்கு.
அப்போ அதுகளை எடுத்து வச்சுக்கொள்ளணும். மார்க்ஸை காட்டி தான் கதைக்கல. எப்படி போனாலும் மார்க்ஸ் என்ன மாதிரி அக்கம் என்ன மாதிரி என்று சொல்லிட்டு இந்த நல்ல மார்க்ஸ் தான் எடுத்திருக்கிற ரெண்டு சொல்லி கதைச்சா சில வேளை சேர்ப்பாங்க.
ம். ஆ.
பதினஞ்சு நாளைக்குள்ள வீட்டாங்க போடுவோம்னு சொல்லிட்டு சரி எல்லாத்தையும் வீட்டாங்க போட்டு முடிச்சுட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் ஸ்கூல் சரி வராட்டிக்கு அது இன்னும் பிரச்சனை.
அது இன்னும் பிரச்சனை.
இருக்கிற காசை கொண்டு அங்கே போட்டு வீட்டை செய்துட்டு பிறகு அதுவும் இல்லை இதுவும் இல்லாமல் நிற்கணும்.
ஆ.
எப்படி வெயிட் பண்ணாலும் ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்து தான் ஆகணும். இல்லை அதுக்கிடையில உங்களுக்கு யாராவது இங்கே ரேட் குறைவாக வீடு தருவாங்க, அதுக்குள்ளே ஸ்கூல் சேர்க்கலாம் ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சுன்னா இருக்க மட்டும் அவனோட படிப்பு மட்டும் இங்கே பார்த்து கொண்டு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மார்க்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் எல்லா ஸ்கூல்லையும் சேர்ப்பாங்க.
ம்.
அவங்களும் வந்து ஒரு பருவத்துக்கு வந்துடுவாங்க.
ம்.
ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கும் விளங்கும். அப்போ இங்கேருந்து தொடர்ந்து படிக்கிறேன்டா இங்கே ஏதோ ஒரு இடத்துல ஹாஸ்டல்லையோ ஏதோ மேல் படிப்பை படிக்க கேட்க நீங்கள் அங்கே உங்களுக்குன்னு ஒரு வீட்டை கட்டி கொண்டு கேட்க தெரியாது.
ம்.
சரி நீங்களும் இங்கே முயற்சி செய்யுங்க.
ம்.
அட்வான்ஸ் குறைவா வாடகை குறைவா வீடு கிடைக்கிற அளவுக்கு முயற்சி செய்யுங்க. அப்புறம் முயற்சி செய்து அது கிடைச்சா அங்கே இருப்போம்.
ம்.
இருந்து கொண்டு அவரோட பள்ளிக்கூட அலுவலை இதுக்குள்ளேயே பார்த்து கொண்டு இருக்கலாம்.
ம்.
உங்களுக்கு நானும் எனக்கும் தெரிஞ்சாக்கள் வவுனியாக்கள்லாம் அன்றைக்கு நேற்று மட்டும் கதைச்சிருக்கிறேன். அப்போ அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க
ம். ம்.
அவங்களும் சொல்லி இருக்கிறாங்க பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி.
ம்.
அப்படியே எதுவும் கிடைச்சாலும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஆ. ம்.
பார்த்து என்ன மைண்டு செய்வேன். இப்போ நான் என்னண்டா இப்போ நான் என்னத்தை உங்களுக்கு சொல்கிறேன்டா மெயினாக அண்ணா ஒருக்கா வர சொல்லுங்க, நீங்கள் கதைங்க.
ஓ. ஓ. ஓ.
இப்போ ஒரு ஒரு அளவு கதைக்கிறாரு தானே உங்களோட நோமலா வந்து அந்த காணியை பார்க்க சொல்லுங்க.
ஓ. ஓ.
ஏன்னா அந்த காணியை பார்த்தீங்கன்றா தான் உங்களுக்கு தெரியும். அப்புறம் உங்களுக்கு காணி எதுண்டே தெரியாமல் நாங்கள் கொண்டு உங்களை இருத்த இல்லை தானே.
ஓ.
ஒரு க காணியை பார்த்துட்டு எல்லாரும் வந்து அந்த காணி அடிக்கிட்ட வந்து உங்களுக்கு அந்த காணி ஓம் அதால் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் அங்கே தங்கியிருந்து ஏதாவது வேலையை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஓம் அப்படின்னு சொன்னீங்கண்டா நீங்கள் அங்கே இருந்து கொண்டு கொட்டில போட்டு கொண்டு இருந்து பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் கதைச்சி எதுவும் செய்கிறதுக்கு பாருங்க.
ம். ஓ. ஓ.
அண்ட் அவர் வந்தால் தான் எதையுமே முடிவெடுக்கலாம். இப்போ உங்களை கொண்டே மூணு பேரையும் தனியாக அதுக்குள்ளே விடையில நீங்கள் சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சுருக்கிறீங்க.
ம்.
அவசரத்துக்கு ஒரு உதவி என்றாலும் உங்களுக்கு யாராவது பக்கத்தில் வேணும் தானே.
ஓ.
இப்போ அதனால தான் சொல்கிறேன் என்னென்னா நீங்கள் அன்னைக்கு வந்து அந்த காணியை பாருங்க. பார்த்துட்டு பிறகு வேறு எந்த முடிவும் எடுப்போமே. இப்போ இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் சொல்லுங்க, ஒரு ஒரு மாதத்துக்கு டைம் கேட்டு கதைச்சி வையுங்க.
ம்.
அவ்வளோதான் இப்போதைக்கு எடுக்கக்கூடிய ஒரு இது. வேறு ஒன்றும் செய்யலை. ஏன்னா இப்போ நீங்கள் வீடு பிரச்சனைன்றதோட தான் நான் இந்த கால் இதோடையும் ஓடி வந்தேன். நான் இல்லாட்டி நான் நிறைய யூடியூப் இப்போ நிறைய வந்து ஹெல்பிங் வீடியோஸ் எல்லாம் சரியாக நாங்கள் குறைச்சிட்டேன்.
ம்.
இப்போ பழைய வீடியோக்குள்ளே தான் கொஞ்சம் செய்து அதை முடிக்காமல் இருக்கிறதுல தான் முடிச்சு கொண்டு வருவோம் மட்டும் வலிக்கிட்டது.
ம்.
இப்போ நீங்கள் இப்படி ஒரு சுச்சுவேஷன் அன்றைக்கி நானும் உங்களோட கையில் பத்தாயிரம் ரூபா காசு தான் தந்துட்டு நீங்கள் சாப்பாடுக்கு என்ன செய்வீங்க ஒன்றும் தெரியாது.
<laughs>
இப்போ நிறைய வந்து ஹெல்பிங் வீடியோஸ் எல்லாம் சரியாக நாங்கள் குறைச்சிட்டேன். இப்போ பழைய வீடியோக்குள்ளே தான் கொஞ்சம் செய்து அதை முடிக்காமல் இருக்கிறதுல தான் முடிச்சு கொண்டு வருவோம் மட்டும் வலிக்கிட்டது.
ம்.
இப்போ நீங்கள் இப்படி ஒரு சுச்சுவேஷன் அன்றைக்கி நானும் உங்களோட கையில் பத்தாயிரம் ரூபா காசு தான் தந்துட்டு நீங்கள் சாப்பாடுக்கு என்ன செய்வீங்க ஒன்றும் தெரியாது.
<laughs>
அதனால தான் ஓடி வந்தது.
ம் இது ஒரு எண்ணுங்க.
நாற்பதாயிரம்.
சரி, இல்லை நாற்பதாயிரம் ரூபா காசு இருக்குது.
ம்.
இப்போ அந்த நாற்பதாயிரம் ரூபாவை கையில் வச்சிருங்க.
ம்.
முதல்ல உங்களோட செலவுக்கு தேவையானதை எடுத்து நீங்கள் அந்த அளவுலையும் பாருங்கள். இப்போ வீட்டு சாப்பாட்டு செலவு, பிள்ளைகளுக்கு தேவையான மா அதெல்லாம் வேண்டுங்க. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கொட்டில் போடுறதுக்கும் என் கைக்கும் கொஞ்சம் காசு இருக்குது.
ம்.
சரியா? அந்த அளவில் பார்ப்போம். இதில் நீங்கள் எவ்வளோ மிச்சம் பிடிக்கலாமோ அதை மிச்சம் பிடிச்சி வச்சிருங்க. எல்லாத்துக்கும் முதல் இந்த காசை வச்சுக்கொண்டு இன்றைக்கு உங்களோட கணவரோட ஃபோன் பண்ணி கதையுங்க.
ம்.
இப்படி அந்த அக்கா வந்து எனக்கு காசும் தந்துட்டு போனவ, இப்போ அங்கே வாரத்துக்கு வாரத்துக்குரிய பஸ் காசு இருக்குது தானே உங்களுக்கு, இதை எடுத்துக்கொண்டு அங்கே வந்து அந்த காணியை பார்ப்போமாண்டு கேளுங்க.
ம். ஓ இருக்கு.
அவர் ஓமாண்டு கேளுங்க.
ம். ம்.
அப்படி அவர் ஓம் தான் வாரேன்னு சொன்னால் அவரையும் கூட்டிக் கொண்டு பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு அந்த இடத்துக்கு வாங்க, வந்து பாருங்க.
ம்.
அப்படி ஓமாண்டு சொல்லி ஒரு பிரச்சனையும் இல்லைண்டா என்ன அந்த காணி வேலை தொடங்கிட்டாலும் காணிக்குள்ளே தண்ணி வசதி ஏதாவது ஏற்படுத்தணும்.
ம்.
என்ன தண்ணி தேவை உங்களுக்கு, பாத்ரூம் தேவை. இப்போ கொட்டு வீடை வந்து பெருசாக கட்டாமல் வீட்டு வேலையை சும்மா நார்மலாக ஒரு கொட்டில போட்டுட்டு இருந்தாலும் பாத்ரூமும் தண்ணி வசதியும் நாங்கள் கட்டாயம் அதுக்குள்ளே செய்து ஆகணும்.
ம்.
அது கொண்டுமே செய்யலை, மாற்று வழியே செய்ய இயலாது. சரி, நாங்கள் நான் யோசித்து முடிவெடுக்கிறன்றதை விட அக்கா உங்களுக்கு நீங்களும் உங்களோட கணவரும் வந்து யோசிச்சு தான் இதில் முடிவெடுக்கணும். அவர் வந்து பார்த்தா தான் எதுவுமே செய்யலாம். சரியா?
ஓ.
ம் இப்போ இந்த காசை உங்களுக்கு தந்தது வந்து டென்மார்க்கில் இருக்கிற அண்ணா. அவங்க வந்து அவங்களோட அம்மாட மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலிக்காக, அதாவது கற்பகம் ஐயாத்துரை அவங்களோட பெயர், இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவங்களோட மூன்றாவது நினைவாக தான் இதை கொடுக்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ இருக்கிறது வந்து டென்மார்க்கில். அவங்களோட பிறப்பிடம் வந்து பூநகரின் நல்லூர் சிவம் என்று சொல்கிறது. என்னத்துக்காக அண்ணா இந்த காசை உடனடியாக எனக்கு அனுப்பியிருந்தாங்கண்டா, நான் வந்து அந்த பூனரில் ஒரு காணி இருக்குது தானே, அதை உங்களுக்கு கொடுக்க போகிறேன்ற கதை அந்த வீடியோவில் காய்ச்சி கொண்டு கேட்க அண்ணா சொன்னவர், நானும் பூநகரில் இருந்தாம்மா டென்மார்க்கில் போயிருக்கிறேன். சரி, என் அம்மாட திதி வருது, அந்த ஞாபகமாக அந்த பிள்ளைக்கு இந்த காசை கையில் கொடுங்க, அவங்க ஏதாவது செலவுக்கு வச்சு கொள்ளட்டும்னு சொன்னாங்க. இப்போ நான் உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வரோம்னு யோசிச்சா நான் என்னென்ன தேவைன்றது உங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீங்களே போய் பார்த்து வாங்கலாம்ன்றதுக்காக தான் கையில் காசாவே தந்துட்டு போகிறேன். இப்போ இந்த காசை வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நீங்கள் வாடகை காசு கொடுத்துட்டீங்க, சாப்பாடுக்கு வச்சுக்கொள்ளுங்க.
ம்.
அவரோட கதைங்க, அவர் வந்து அந்த காணியை பார்க்குறதுக்கு போமென்னு சொன்னால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி போட்டு வாங்க, நாங்கள் அந்த காணியை போய் பார்ப்போம்.
ம். பாப்போம். ம்.
பார்த்துட்டு அந்த காணியில் என்ன செய்யலாம்ன்றது அவர் முடிவெடுக்கட்டும். அதுக்கப்புறம் அவர் வீடியோல இருந்து கதைச்சு போட்டு உங்கள்ட்ட ரெண்டு பேரும் கோமென்னு சொன்னால் பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே நிரந்தரமாக இருக்கலாம். நீங்கள் வாடகையும் கொடுக்க தேவையில்ல, ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் வர்ற வருமானத்தை மிச்சம் பிடிச்சி அதில் ஒரு நிரந்தர வீடோ ஏதோ கட்டுறது உங்களோட கெட்டிக்காரத்தனம். சரிதானே?
ஓ.
சந்தோஷமா? சரி, இன்றைக்கு இந்த காசை தந்தவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சந்தோஷம்.
எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியிலையுமேக்கா எனக்கு சத்தியமாக இயலாது. சாப்பாட்டுக்கு நீங்கள் தந்தீங்க பத்தாயிரம் ரூபா. அதுக்கு பிறகு நான் ஒரே கடவுளை வேண்டி கொண்டிருக்க தான் பிறகு இவர் பத்தாயிரம் ரூபா அனுப்பினவர். பிறகு அனுப்பி ஒரு மாதிரி சமாளித்து இதெல்லாம் செஞ்சேன் நான். ஆனால் இந்த காசு நான் இப்படியே இருக்கும். இந்த காசு எனக்கு தேவையில்லை. இந்த காசு ஏன்னு சொன்னால் இந்த காசுல அந்த இடத்துல ஏதாவது ஒரு தொழிலை செய்வோம். பத்தாயிரம் ரூபா போக்குவரத்துக்கு எடுத்துகிட்டு மிச்ச காசை நம்ம எங்களை போட்டு வச்சுட்டு உங்களுக்கு நான் ரிசீட் அனுப்புவேன். அந்த காசு தான் அப்படியே இருக்கும்.
எனக்கு ரிசி
ஏன்னு சொன்னால் இப்படி எடுத்து எடுத்து சாப்பிட்டு கொண்டே இருக்கும்போது அதில் எதுவுமே இருக்காது. இந்த காசில் ஏதாவது மிச்சம் பிடிச்சி நாங்கள் அங்கே ஒரு தொழிலை செஞ்சுட்டு இருப்போம். இந்த காசை தந்து உதவின அண்ணாவுக்கு மிக்க மிக்க நன்றின்னு தான் சொல்லுவேன்.
சரி, கண்டிப்பா நீங்க சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க, எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அதில் கொட்டில் போடன்றதுக்கு எங்களுக்கு ஒரு தொகை வரும். நீங்க அதனால அந்த காசுகளை சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. சரி, நான் போயிட்டு வரேன். எனக்கு கண்ணை நிக்கல, எனக்கு காலெல்லாம் நோவுது.
சரி சரி அக்கா.
J T view help dot blogspot dot com என்ற வெப்சைட்டில் நாங்கள் முழுக்க அப்டேட் பண்ணி வச்சிருக்கிறோம்.